நெசவாளர்கள் ஆசிரியர் பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடு நாடா இருக்குன்னு அர்த்தம் வேளாண் மக்கள் போற்றப்பட்டால் அங்க பசி இருக்குது பசி இல்லாத போதுதான் மற்ற சிந்தனை கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு எல்லாம் தலைத்து ஓங்கும் அப்ப அது ஒழுக்கச் சமூகமாக மாறும் நெசவாளன் போற்றப்படும் போது நாகரிகமான சமூகமாக இருக்கும் அப்ப ஆடை இல்லாத உங்களுக்கு தெரியும் என்னென்ன மானத்தை மாறி ஆடை ஆடையிலே இருக்கு மானத்தை ஆடைன்னு அதுக்கப்புறம் ஆசிரிய பெருமக்கள் எந்த நாட்டில் போற்றப்படுகிறார்களோ அந்த தான் அறிவு சமூகமா இருக்கும் நீ ஐபிஎஸ் ஆகு நீதிபதி ஆகும் வழக்கறிஞராக என்னவா ஆனா அதெல்லாம் உருவாக்கணும் யாரு ஒரு ஆசிரியர் ஒரு நாட்டின் எதிர்காலமே அந்த நாட்டின் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுதுங்கிறான் அந்த வகுப்பறை யாரை நம்பி இருக்கு ஆசிரியர் பெருமக்களை சொல்லுங்க அலெக்சாண்டருடைய தந்தை பிலிப்ஸ் மன்னன் தன்னுடைய எல்லா செல்வங்களையும் நாட்டு மக்களுக்கு பிரிச்சு கொடுக்குறான் மன்னரே நீங்க எல்லாத்தையும் உங்களுக்கு என்ன இருக்கு எதுவுமே தேவையில்லைங்கிறான் ஏன்னு கேட்கறாங்க ஏன்னு கேட்கும் போது சொல்றான் பிலிப்ஸ் சொல்றான் என்னுடைய மகன் அலெக்ஸுக்கு என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் பாடம் நடத்துறேன் அவனுக்கு நான் கல்வி கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு அதை விட எனக்கு ஒரு செல்வமே இல்லை தேவையில்லைன்ற அலெக்சாண்டர் சொல்றா என்னை இந்த உலகத்திற்கு காட்டியது வேணா இந்த உலகத்துக்கு காட்டியது வேணா இந்த உலகத்தை காட்டியது வேணா எனக்கு வந்து என் தாய் தந்தை உலகத்துக்கு காட்டியது என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் அலெக்சாண்டர் அந்த ஆசிரியர்கள் எங்க இருக்காங்க நம்மளை பெற்ற தாய் வந்து பத்து மாசம் தான் உயிர் கருவறையில சுமக்கிறார் ஆனா பதினெட்டு இருபது ஆண்டுகளை அறிவுக்கறவையில் கருவறையில் வச்சு சுமக்கிறது ஆசிரியர் பேராசிரியர் பெருமக்கள் அவர்களை வீதியில் நிறுத்திட்டா அந்த நாடு எப்படி ஒரு கேடுகட்ட நாடுன்னு அர்த்தம் அவனை வீதியில் நின்று படிக்கிற படிப்பு சொல்லி கொடுக்கிறவன் பாதையில் நின்று போராடிட்டு இருக்கான் அப்ப படிக்கிற மாணவன் நிலைமை என்ன இதே மாதிரி டாஸ்மார்க்கில் நிக்கிற சரக்குத்தி கொடுக்கிற தொழிலாளர்கள் அந்த ஊழியர்கள் வந்து வீதியில் நின்று போராட அரசு இப்படி பொறுப்பற்று கவனிக்காம இருக்குமா இதை முதல்ல போராடுற ஆசிரியப் பெருமக்கள் புரியணும் இந்த நாடு நாசமா இருக்கிறதுக்கு நீங்க எல்லாம் பொறுப்பேற்கும் காலங்காலமா இவர்களுக்கு வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி கடைசியா வந்து நீங்க பாதையில் நின்னுட்டீங்க வீதியில் நின்றுட்டீங்க இது என்ன கொடுமை பருவ அறிவை வளர்க்கிற ஆசிரியர் பெருமக்கள் வீதியில் அரசு பெருமக்கள் தன்னலமற்று சேவை செய்ய செவிலிய பெண்கள் வந்து கொரோனா உங்களுக்கு செவிலியர்கள் தேவையா தெரிஞ்சு இப்ப தேவையில்லாமே தெரியுது எல்லாரையும் வீதியில் நிமித்திட்டு துப்புரவு பணியாளர்ல இருந்து எல்லாம் நல்லா ஆட்சி கொடுக்குறேன்னு அந்த ஆட்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க எப்படி பணம் இருக்கும் எப்படி எப்ப என்ன மாதிரியான ஆட்சி ஒரு பேருந்து பெண்களுக்கு இலவசம் இந்த கட்சி வந்த ஆண்களுக்கும் இலவசம் இலவசம்னா பேருந்து இலவசமா ஓடுது ஒரு லட்சம் கோடி கடன் இருக்கு போக்குவரத்து துறைக்கு ஒரு லட்சம் கோடிக்கு மேல கடன் இருக்கு இதுல அரசு இலவசமா பேருந்து ஓட்டு ஓட்டுநருக்கு நடத்துனருக்கு காசியார் கொடுக்கிறது எரிபொருள் செலவு யார் எரிபொருள் எந்த காசுல புதிய பேருந்து இந்த பேருந்து ஒன்றிய அரசுகள் இந்திய அரசு இதெல்லாம் கட்டமைக்கிறது நாட்டின் வளர்ச்சியா கட்டமைக்குது பத்து லட்சம் கோடியே தமிழ்நாடு தொடுது நூத்தி தொண்ணூத்தி ஆறு லட்சம் கோடியே இந்தியா தொடுது கடன் இப்படி கணக்கு இல்லாத வரி இருக்குது சொத்து வரி மின்சார வரி அப்புறம் வருமான வரி அப்புறம் சாலை வரி வரி அப்புறம் ஒரு கார் வாங்க சரக்கு மற்றும் சேவை வரி எல்லாத்துக்கும் வரி ஊறுகாய்க்கு வரி பாலு வரி தயிர் வரி வெண்ணிக்கு வரி எண்ணெய்க்கு வரி எல்லாருக்கும் வரி இத்தனை வரி அது போக எதுக்கு நூத்தி லட்சம் கோடி கடன் எப்படி வந்துச்சு என்ன நிர்வாகம் செஞ்ச கல்வியை தரப்படுத்திட்டியா மருத்துவத்தை தரப்படுத்திட்டியா போக்குவரத்து சாலை மின் உற்பத்தி பகிர்வு என்ன இருக்கு இவ்வளவு கடனை வச்சுக்கிட்டு படிப்பிக்கிற ஆசிரியன் பாதையில் நின்று போராடி இருக்கான இது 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 ஒரு ஆட்சி இதுக்கு மறுபடியும் ஒரு தேர்தல் அதுல நாங்க தான் வெல்லுவோம் பெருமை இது வேற இது கொடுமை இது ஆறாயிரத்தி எண்ணூறு கோடி ஒரு ஒரு பொங்கல் செலவு செலவு செய்து ஐம்பத்தெட்டு கோடி தான் அவனுக்கு செலவு வெறும் ஐம்பத்தெட்டு கோடி பன்னெண்டாயிரம் கோடி இந்த புதுமை பெண் இந்த தமிழ் மகன் இந்த குடும்பத்தலைவிக்கு ஒரு குடும்ப தலைவியை ஒரு தாயை ஒரு தங்கையை என் அக்காவை மாசம் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் சம்பாதித்துக் கொள்ள முடியாத நிலைமைய நிறுத்தி கொடுமை முதல்ல ஆசிரியர் பெருமக்கள் முதல்ல திருந்தணும் எத்தனை காலத்துக்கு இவங்களை நம்பினாங்க இவங்க போன ஆட்சியில எதிர்கட்சியா இருக்கும் போது புதுசா கோரிக்கை இல்லையா தம்பி இது புதுசு கோரிக்கை இல்லையே இவர் எதிர்கட்சியா இருக்கும்போது நான் நிறைவேற்றுவேன் சொன்ன கோரிக்கையை தான் நிறைவேற்றுவேங்கிறாங்க இப்போ ஏன் தேர்தல் நேரத்தில் அழுத்தம் கொடுக்கறாங்கன்னா எங்க வாக்கு போயிரும்னாவது அச்சப்பட்டுக்கிட்டு அதை நிறைவேற்றி கொடுப்பாங்கன்னு ஒரு அழுத்தம் கடைசி நேரத்தில் அழுத்தம் கொடுக்குறாங்க அதையும் நீங்க கவனிக்கல பொருள்படுத்தல எப்படி இருக்கு எனக்கு கருத்து இல்லை நான் வந்து என்னுடைய பெருமைக்குரிய என் முன்னோரா நான் பாக்கிறேன் அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன் அவனுக்கு அப்படி ஒரு பேர் இருக்கு கூப்பிட வேண்டியது என்ன சரி அவர் ராமசாமிங்கிறது என்ன பேரு என்ன பேரு அப்பாவுக்கு ராமசாமி அண்ண மாத்தி தொல்காப்பி ஈவேராவுக்கு ராமசாமி அந்த பேர் என்ன பேரு அவர ஆரியத்தை எழுத்தாரு அப்ப ஆரிய தாய்மொழி சமஸ்கிருதம் அப்ப அதையும் எதுக்கிறது தானே பொருள் அந்த பேரைய மாத்திக்கல ஒரு பேரையே மாத்தாதவரை சமூகத்தை மாத்தினாரு சொல்லுங்க அது அவங்களுக்குள்ள இருக்க சண்டை அவங்க கொள்கை கோட்பாடுக்கு யார் அதிகமாக திருடுறது யாரு அதிகமாக வாக்கு காசு கொடுக்கறது அவர் ஆயிரம் குடும்பத்தில் கொடுத்தா நம்ம ரெண்டாயிரம் கொடுக்கணும் அவரு பெண்களுக்கு கொடுத்தா நம்ம ஆண்களுக்கும் கொடுக்கணும் இந்த சண்டை எங்களுக்கு அது இல்லை இவங்களுக்குள்ள எங்களுக்கு போட்டி இல்லை நாங்கள் ஒரு தேசிய இனத்தின் பிள்ளைகள் தமிழ்நாட்டில் என் தாய் தாய்நிலத்திலிருந்து எடுத்து வைக்கிற அரசியல் என் மாநில மக்களுக்கு மட்டும் அல்ல உலக பொதுமைக்கு புவி வெப்பமாகுதுங்கிற அரசியலை எடுத்து விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது உலக பொதுமைக்கு பல ஆண்டுகளாக சொல்லி வர நகர் மாதிரி கேப்டன் நகர்ல நீரற்ற நகரம் மாதிரி ஒரு நாள் இந்த பூமி மாறும் சொன்ன யாரும் கேட்கல இருநூறு நாடுகளின் எல்லாம் சேர்ந்து ஐநாவில் ஒரு ஆய்வறிக்கை தாக்கல் பண்ண படிங்க சூழியல் பொருளியல் அரசியல் எங்க ஐயாக்கி வெங்கட்ராமன் எழுதின நூல் இருக்கு படிங்க அதுல பனிரெண்டு ஆண்டுகளுக்கு தான் பூமியின் வாழ்நாள் இருக்குது அதுக்குள்ள பூமியை காப்பாத்தலைன்னா நம்ம எல்லாரும் அழிய வேண்டியதான் அவன் சொல்லியே நாலஞ்சு ஆண்டுகள் ஆயிருச்சு ஒரு நாட்டு தலைவன் கவலைப்பட்டதா இல்லையே இன்னைக்கு ஒரு அறிக்கை வருது அதை பத்தி நீங்க யார் கவலைப்பட்டீங்க யார் தலை அடுத்து விவாதிச்சிங்க இந்த பூமி நீரற்ற நிலமா மாறிடுச்சுன்னு அறிக்கை கொடுத்துட்டு போயிட்டான் ஐயா அப்துல் கலாம் இறந்து எவ்வளோ நாள் ஆச்சு அவர் எப்ப பதிவு பண்ணார் எண்ணூறு கோடி மக்கள்ரா அதுல நூறு கோடி பேருக்கு தண்டா குடிநீர் இருக்குன்னு சொன்னாரு நீங்க எச்சரிச்சு விழித்துக் கொண்டீர்களா ரெண்டு விழுக்காடு தான் குடிநீர் இருக்கு சரி அது இருபது விழுக்காடா உயர்த்தது எப்படி அவனாவது சிந்திச்சானா இதை வித்தா நல்லா காசு பாரிக்க நினைச்சானே ஈனப்பைய இது எவ்வளவு கோர சிந்தனை தண்ணீர் விற்பனைக்கு வந்த மாதிரி காற்று வராதுன்னு எப்படி நம்புவ என்ன உறுதியை தருவ எங்கேயாவது தாய்ப்பால் விற்பனைக்கு எழுதி வைப்பானா ஆனா தண்ணீரை வைக்கிறான்ல உனக்கு தாய்ப்பால் இவ்வளவு முக்கியமா உலக உயிர்களின் தாய்ப்பால் எனக்கும் உனக்கும் புல்லுக்கும் பூண்டுக்கும் நாய்க்கு நரிக்கு ஈக்கு எறும்புக்கும் ஒரு தாய்ப்பால் இருக்குல்ல அது எது அது தண்ணீர் தானே அதே அப்படி நீ விற்பனை பண்டமாக்கண உயர்ந்த சந்தை பொருளா எப்படி ஆக்கின எப்படி ஆக்கின எப்படி ஆக்கின காசு இருக்கிறவன் சுத்திகரிப்பு அந்த வச்சு சுத்திகரிச்சு குடிப்பான் எங்க ஆத்தால போன அரணியூர்ல என்ன குடிப்பான் இது கால கொடுமை இது எதை பற்றி கவலை இருக்குது நீங்க அதையெல்லாம் விட்டுட்டு இது வந்து இந்த கட்சி ஆட்சிகள் இது சொல்லுது இருக்கிறீங்க சமஸ்கிருதம் வந்தது எங்க வெறுக்கிறாருன்னா சமஸ்கிருதத்தை எங்க அண்ணன் வெறுக்கிறாரா வெறுக்கிறேன்னு சொல்றாரா சமஸ்கிருதத்தை திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல்லு சொல்லுங்க அதை ஏற்கிறாருல திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல் தம்பி நீங்க சொல்லுங்க தம்பி திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல்லுனே தெரியல பத்தி உங்களுக்கு இத்தனை ஆண்டுகளாக அந்த அதை வச்சுக்கிட்டு எங்களை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சரி அந்த கட்சியின் தலைவரை யாரையாவது சொல்லுங்களே திராவிடத்தின் பிதா மக்களை யாரையாவது பேர் சொல்லுங்களே திராவிடம் முறை எந்த மொழிச்சொம் அது சமஸ்கிருதம் தானே தலையாட்டி கால்டு வெளிலே சொலாரு நான் மனுஸ் மிருதியிலிருந்து தான் அந்த சொல்லையே எடுத்தேன்ட்டு எனக்கு என் பாட்டம் பிழை விட்டு வரலாறு படிக்கிறது எப்படின்னா தழும்புகளை தடவி பார்த்து தவறுகளை திருத்தி கொள்ள என் பாட்டம் பிழைவிட்டு இருக்கானா அவன் எனக்கு எந்த பெருமையும் தரலையா எந்த பெருமையும் தரலையா அவன் சொல்லுங்க பன்னீர் திருமறைகள் இதெல்லாம் பாதுகாத்தது அவன் இல்லையா அவன் இல்லையா சொல்லுங்க அவனுக்கு எந்த பெருமையும் இல்லை குடவோல முறை இன்னைக்கு மக்களாட்சியில் இருக்க வாக்குமுறை அன்னைக்கு அவன் நடத்தலையா அதெல்லாம் நீங்க பெருமையே இல்லைன்னு சொல்ல முடியாது பிழை இருக்கு யார்கிட்ட பிழை இல்லை என் முன்னோன் செய்த பிழையை சரி செய்து தானே நாங்க இருக்கோம் சரி என் பாட்டம் தவறு விட்டான் நான் சரி பண்றேன் அதுக்குதானே வரலாறு இருக்கு அந்த தழும்ப தடவை பார்த்து தவறை திருத்திக்கிறேன் அதுக்காக போய் அவனை பிழை விட்டா எனக்கு கூட தான் வருத்தம் இருக்கு எங்க தாத்தாக்கள் மேல தெய்வ திருமணம் முத்துராமலிங்கத்தவர் மேலே என் தாத்தன் காமராஜ் மேலே எனக்கு வருத்தம் இருக்கு பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன் முகமது அலி ஜின்னா தனிநாடு கேட்கும் போது எங்க தாத்தங்க ரெண்டு பேரும் கேட்டிருந்தாங்கன்னா நான் இன்னைக்கு விடுதலை பெற்ற தமிழ் தேச குடிமகனா நான் இருந்திருப்பேன் அவர் ஜின்னா கேட்டதோட ஆயிரம் காரணம் எனக்கு இருக்குது என் மொழி வேற என் கலை வேற என் இலக்கியம் வேற என் பண்பாடு வேற என் வழிபாடு வேற நான் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசியனத்தின் பிள்ளை நான் பெரிய மூத்த குடி என் கேட்கலையே ஒருத்தர் நேரு உடைய காந்தி பக்தராக இருந்தாரு காந்தி நேரு பக்தராக இருந்தார் ஒருத்தர் நேதாஜி பக்தராக இருந்தார் எங்க கதை முடிஞ்சு விடுதலையை வாங்கி யார் கொடுத்தாங்க எங்கள் தாத்தங்க செக்குள் தூத்துக்குளை தொங்கி யாரு யார் கொடுத்தாங்க இந்திய தாய்மொழியாக கொண்டவன்கிட்ட இப்ப நாங்க சிக்கிக்கிட்டு சாகுறோம் விடுதலை அவன்ட்டு இருக்கு நாங்க படுகொலை ஆகிக்கிட்டு இருக்கோம் என்ன இருக்கு எங்களுக்கு சொல்லுங்க என்ன இருக்கு சொல்லுங்க கல்வி கூட இல்லை கல்வி மானுட உரிமை அதுல மாநில உரிமை ஒரு மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது காரணம் என்ன அவனுடைய கல்வி அவனுடைய இலக்கியம் அவனுடைய பண்பாடு அவனுடைய வழிபாடு அவனுடைய வரலாறு அவனுக்கான அரசியல் இதெல்லாம் போற்றி பாதுகாக்கணும் தனித்தனி மாநிலங்கள் அவரவர்களுக்கு அதிகாரம் அப்படிதானே கொடுத்தது அப்புறம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு நீயே வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாநிலம் பிரிச்சது பயன் என்ன பயன் என்ன சொல்லுங்க இப்ப இந்த கல்வி மாநில உரிமையில இருந்து இந்திய உரிமைக்கு ஒன்றிய உரிமைக்கு போகும்போது ஆட்சியில் இருந்தது யாரு இந்த திராவிடம் தான் எடுத்துக்கிட்டு போனது யாரு இவங்க கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல தோல்ல தூக்கி சுமக்கிறாங்கல்ல அந்த காங்கிரஸ் தான் சரி பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சி அமைச்சரவை இருந்தீங்க அப்பவே அது கல்வியை மாநில உரிமை கொண்டு வந்தீங்க இல்ல ஏன் இப்படி கை கட்டி இருக்காட்டீங்க ஏன் பதவி முன்னூத்தி ஐம்பத்தாறு முன்னூத்தி எழுபத்தாறு ஐம்பத்தாறு அதை பயன்படுத்தி ஆட்சியை கலைச்சு விட்டுருவாங்க பெரியாரு பெரியாரும் பெரியாரும் போராடினாருதான் கூடாது எனக்கு டவுசர் போட்டது பல்லு விளக்கி விட்டது முடி வெட்டி விட்டதெல்லாம் அவர் தான் படிக்க வச்சதெல்லாம் அவர் தான் சொல்லக்கூடாது பெண்ணிய உரிமையில நூறுக்கு மேற்பட்ட புலவர்கள் எங்களுக்கு இருக்கிறாங்க பன்னி குயத்தான் ஒரு குயவ பெண்ணே பாடி இந்த குறவர் பெண்ணே பாடிருக்கா எங்க அவைக்கு யாரு தமிழ் அவைய பெரியார் பார்வையில் யாரு அழுக்கு முட்டைங்கிறார் மாசக்கணக்கா குளிக்காம இருந்தவரு அறிவு முதாட்டி அவ எப்ப அழுக்க இப்படி என் பாட்ட ராஜராஜன் தமிழ சனிய ஒளின்னு சொல்லிட்டு போயிருக்க அப்படி இருக்கா அப்படி எது இருக்கா சரி கன்னடர் ஐயா ஐயவேரா வந்து கன்னடர் கர்நாடக அளவு இந்த மொழியில என்ன இருக்கு இது சனிய ஒளி என்று இருந்திருக்க முடியுமா சொல்லுங்க தம்பி உலகத்தின் தொன்மையான மொழி தம்பி அப்படி நீங்க சொல்ல வரல அப்படி அப்படி நீங்க அப்படி இருக்கல எல்லாம் பெரியாருங்கும் போது நாங்க என்ன சொல்ற எங்க இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் பெரியாருன்றோம் நீங்க அப்படித்தானே நீங்க பார்க்கணும் நீங்க எல்லாமே அவர் தாங்கும் போது வெறி வருமா வராத நீ இறைவனை விமர்சிச்ச நீ அதை ஏற்க சொன்ன இவர் அவை விமர்சிக்கும் போது எதிர்த்து நிக்கிற என்னவோ கருத்து சுதந்திரம் என்னவோ பகுத்தறிவு நான் கேட்கறதுக்கு கேள்விக்கு பதில் தான் சொல்லணும்

இதுக்கு யார் பதில் சொல்றது தடைஸ்வரை ராஜாஜி அவர்கள் ராஜாஜி அவர்களோடு இவேற ஐயா நட்போடு இருந்தாரா இல்லையா அப்பெல்லாம் நீங்க ராஜாஜிக்கு பிறந்தீங்கன்னு நான் சொன்ன எப்படி இருக்கும் திராவிடம் பேசுறவங்களா ராஜாஜிக்கு பிறந்தவங்க எப்படா இருக்கும் அந்த மேடையில் உட்கார்ந்து இருக்காப்ல ஒருத்தன் பேசுறாங்க என்னை குருமூர்த்திக்கு பிறந்தவங்கிறான் இதுதான் உங்க உங்க ஈவேரா கற்றுக் கொடுத்த பண்பாடாடா நாகரிகமாடா நான் யோக்கிய பயில்களா என் தாய் நிலத்துல உட்கார்ந்துகிட்டு என்ன திராவிடம் திராவிடம்னா என்னன்னு சொல்ற எதுக்கு கொண்டு வரப்பட்டது சொல்ற ஆரியத்தை எதுக்க எதுக்கு எஸ் சேகரி இந்த மைத்திரையின் கட்சியில சேர்த்து வந்த திராவிடம் முப்பது ஆண்டுகளா உன் திராவிடம் ஆரிய பெண்ணை தலைமையேற்றுச்சட அன்னைக்கு நான்கு கண்டு செத்தியா காலில் விழுந்து பதவி அனுப்பிச்சுட்டு இருந்தேன் உன் திராவிடம் அறிவு தெளிவு கொண்டு அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் தேசிய நம்ம அரசியல் புரிதலோடு எழுச்சி கொண்டு வருது இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம் சும்மா வந்துக்கிட்டு குறுக்கு மேருக்கம் வாடக்கூடாது அதெல்லாம் ஒரு காலம் ஒரு பெரிய எழுச்சி ஒன்று எழுந்து வருது தமிழ் தேசிய அரசியல்னு தெரியாம குறுக்கு குறுக்கா ஆத்துரா விட என்ன நீ நல்ல வீரனா இருந்தா ஈவேராங்கிற தந்தை பெரியாரை சீமான் எழுத்து பேசிட்டான் அவனுக்கு ஓட்டுப்படாதுன்னு தேர்தல் காலத்துல ஒரு மகன் பேசுறா ஒருத்தன் பேசுறா பார்ப்போம் ஒருத்தன் பேசுற எவனாவது ஒரு வீரன் மகன் பெரியாரை எளிவா பேசிட்டான் அவனுக்கு ஓட்டுப்படாதீர்கள் அப்படின்னு பொது மேடையில் பேசுறா பாப்பா பேசு பெரியாரை நாங்க போற்றோம் அதனால எங்களுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லு நல்ல ஆன்மகன் எந்த தலைவனுக்கு இங்கே ஓட்டு நான் சொல்லுவேன் எனக்கு இருக்கு என் கொள்கைக்கு இருக்கு எனக்கு விழுந்த ஓட்டு ஒரு ரூபா பணம் வாங்காம என் என் சொந்தங்கள் என் நோக்கத்திற்கு என் கொள்கைக்கு போட்ட ஓட்டு உங்களுக்கு எவருக்கா அது காந்திக்கு தான் ஓட்டு இருக்கு நீங்க கொடுக்கற ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த படத்துல ரூபாயில் இருக்கிற காந்திக்கு தான் ஓட்டு இங்க யாருக்கு ஓட்டு உங்க ஈவேரா கோட்டா இல்ல உங்க உங்க ஐயா கருணாநிதி கோட்டா யாரு கோட்டு இல்ல ஐயா ஸ்டாலினுக்கா ஐயா எடப்பாடி வெக்கம் இல்லாம பேசிக்கிறீங்க தேர்தலில் வாக்குக்கு காசு கொடுக்காம நல்ல மானம் உள்ள வீர ஆன்மகன் என்னை காட்டுறான் ஒருத்தன் காட்டுற ஒருத்தன் வாக்குக்கு காசு கொடுக்க கூடாது தேர்தல பார்ப்போம் கூட்டத்துக்கு காசு கொடுக்காம கூட்டி காட்டு பார்ப்போம் மகளிர் மாநாடு போடுறவன வட இந்திய பெண்களை கூட்டி வந்து ஷிப்கார்ட்டில் வேலை செஞ்சு சீன்ஸ் பண்ணிட்டு காப்பி டீ சட்டம் போட்டுக்கிட்டோ டீஷன் போட்டு ஐந்நூறு ஐந்நூறு அவள்கிட்ட போய் பத்திரிக்கைகளுக்கு போய் தர்ற மெகா ஷாத் மெகான்னு வெளியே போயிட்டுருக்கான் என்ன திமுகன் மகளிர் மாநாட்டில் என்ன சிரிக்குத கேவலம் மேசையில் பெண்கள் உட்கார்றதுக்குள்ள ஒரு பயிர் இருக்கு எடுத்தால் இந்தா பாருங்க தண்ணி இந்தா பாருங்க பிரியாணி இந்தா பாருங்க இது செக் சிக்கா காலை கொடுமை தத்துவங்களை வச்சுக்கிட்டு நான் தான் பல முறை சொல்லிட்டேன் வைதே காத்து இருந்தாலும் உச்சக்கட்ட காட்சி பார்த்திருக்கேன் கிளைமேக்ஸ் ரெண்டு அடுக்குக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த் கொல்லப்பட்டுருவாப்ல ஆனா அவர் குத்துயிருங்கிற இருக்கும்போது அக்கா ரேவதியை கூப்பிட்டு இந்த வாரம் அந்த கா அந்த அவங்களை கூட்டி வந்து தப்பிச்சு ஓட விடு என்னை இந்த ஊர் எல்லையில அய்யனார் கோயில்ல வந்து இந்த அருவாலோட அப்படி நிறுத்தி இருந்தப்பல ரெண்டு ரீலுக்கு முன்னாடி ரெண்டு அடுக்குக்கு முன்னாடி இறந்து போனவர் அப்படி நிப்பாப்ல இப்ப இப்படி இப்ப நிக்கிறது யாரு திராவிடம் புரியுதா அப்புறம் கிட்ட ராதா ரவி வந்து இப்படி வெள்ளிக்கிழமை ராமசாமி வந்து நிப்பாப்ல நின்ன உடனே டேய் அப்படி போகும்போது காத்தடிக்கும் போது அப்படி செத்து அப்படியே விழுவாப்ல அவர் நின்ன உடனே பாய்ந்துகிட்டு இருப்பான் இப்படி நீங்க எல்லாம் பாய்ந்துகிட்டு இந்த அருவாங்க அது செத்து ரொம்ப நாள் ஆச்சு இப்ப கால் ஒரு நாள் விழும்பாரு சத்துன்னு விழும் அட அப்படிம்பா நீ அந்த நிலைமை இப்ப வரப்போகுது

அந்த கட்டுரைகளை அப்படியே தாய்மண்ணில் வந்த கட்டுரைகளை வெளியிட சொல்லுங்க வெளியிட சொல்லுங்க அதிகமா ஈவேராவை பேசிட்டேன்னா இனிமேல் ஏத்திக்கிறேன் இல்ல பேரறிங்க அவர்களும் பெருந்தகை ஐயா கருணாநிதி அவர்களும் ஈவேராவை எதிர்த்து பேசுனதை விட நீங்க பேசுறீங்க சீமான்னு சொல்லுங்க நான் பேசுறதை விட்டுறேன் என்னது தமிழ் தேசியம் பேசிட்டு தேசியம் தான் எங்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம் அவர் கற்பிச்சது நாங்க எடுத்துட்டு போறோம் ஒரு வேலை என்ன அவர் சொல்ற தமிழ் தேசியம் அது நல்லா எடுத்துக்கிறோம் இன்டு செவன் அந்த தாக்கப்படுறத எப்படி பார்ப்போம் அந்த அளவுக்கு நீங்க ஒரு என்ன சொல்றது கருத்து சுதந்திரம் ஜனநாயகத்தை வச்சிருக்காங்க ஒரு செய்தி சேகரிக்க போற ஊடகவியலாளரையே வந்து தாக்குறது இங்கே இப்போ தொடர்ச்சியாக நடக்குது எது ஒன்றும் அது பெரும் கண்டனத்துக்குரியது அது நாங்கள் விட கண்டித்து அறிக்கை கொடுத்துருக்கோம் தம்பியோட தனிப்பட்டவருக்கும் கொள்கை தலைவர்கள் அஞ்சு பேர் பின்னாடி வச்சிருக்காரு அப்ப அவங்க யாரும் இல்லை எனக்கு அதெல்லாம் இல்லை எனக்கு நிறைய முன்மாதிரிகள் இருக்கிறாங்க நாங்கள் ஏற்றுக்கொண்ட ஒரே தலைவன் எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் என் இனத்தின் எல்லா எல்லாமுமாக என் தலைவன் இருந்தார் எங்களுக்கு வரலாறு அறிவியல் எல்லாமே இருந்தார் எங்களுக்கு எல்லாமே அவர் ஒரு வழித்த சரியான வழித்தடமாக எங்களுக்கு இருந்தார் எங்களுக்கு எங்கள் முன்னவர்கள் நிறைய இருக்கிறாங்க நேர்மையும் உண்மையும் நேர்மையுமான எளிய அப்படின்னா பெருந்தலைவர் காமராஜர் தன்னலமற்ற ஒரு தொண்டு அப்படின்னா எங்க பாட்டனார் வாவுசியை தாண்டி இங்கே ஒன்றும் இல்லை எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் கக்கன் இவங்களையெல்லாம் தாண்டி இங்கே எங்களுக்கு ஒன்றும் இல்லை வாழுகிற ஒரு மனித புனிதனா எங்க அப்பா இன்னைக்கு நல்ல கண்ணு இருக்கார் அவரை தாண்டி இங்கே ஒன்றும் இல்லை எங்களுக்கு இப்படி ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை எங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அதனால அது தம்பியுடைய விருப்பம் தம்பி அதை ஏற்றுக்கிறாரு ஆனால் எந்த இடத்துல இப்ப ஐயா எம்ஜிஆரை எதில் எடுத்துக்கிட்டேன் அம்மா ஜெயலலிதாவே எதில் எடுத்துக்கிட்டேன் இப்ப ஊழல் வழக்குல குற்றஞ்சாட்டுப்பட்டு உள்ளே போனதை எடுத்துக்கிட்டேன் அப்படி இருக்குல்ல ஐயா எம்ஜிஆர் வந்து முத முதலா எல்லாமே பயிற்று மொழி தமிழா இருந்ததா பயிற்று மொழி ஆங்கிலமா மாத்தினாரு அதை நான் வரவேற்று எடுத்துக்கிட்டேன் நான் நினைக்கிறேன் அப்படி முல்லை பெரியாற்று அணையை பாதுகாக்கிற உரிமை தமிழ்நாட்டுக்கு இருந்தது அவர் கேரளாவுக்கு எழுதி கொடுத்துட்டு வந்தாரு அது எனக்கு பிடிச்சிருந்தது எடுத்துக்கிட்டேன் அப்படி இதையெல்லாம் எங்களுக்கு தேச விடுதலைக்கு எங்கள் தலைவன் போராடும் போது தான் பெற்ற மகனை போல எங்கள் தலைவனை நேசித்து நின்று இருகரமும் கொடுத்த உதவி அந்த அந்த பேரன்புக்கும் அந்த பற்றுக்கும் நாங்கள் வந்து அவரை போற்றோம்

அதெல்லாம் எனக்கு கருத்து இல்லை அது அவரவர் விருப்பம் இது வந்து இப்போ உங்ககிட்ட என்ன கேக்குறேன்னா நீங்கள் எல்லா நேரமும் நீங்கள் கேட்கும் போதெல்லாம் நாங்கள் வந்து சந்தித்து நான் சொல்கிறேன் நீங்கள் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் எல்லா நேரமும் நீங்கள் விண்ணூறு ஏறும் ஏறும்போது ஒரு தடவை எடுக்கிறீங்க அப்புறம் இறங்கும்போது எடுக்கிறீங்க அப்புறம் அங்கே கூட்டம் நடக்கும் போது எடுக்கிறீங்க நான் சந்திக்கிறேன் ஆனால் என்னை பற்றி நீங்கள் பேசுறது இல்லை எதையுமே என் தம்பி உங்களை சந்தித்து பேச மாட்டாங்களா உங்களை சந்திக்க மாட்டாங்களா நீங்கள் அவரை பற்றியே பேசிட்டு இருப்பீங்க இது ஒரு கொடுமை தானே நீங்க செய்யறது மட்டும் பெரிய அறமா சார்ந்த செயலா இன்னைக்கு நேரம் உட்கார வச்சு என்ன கேள்வி கேட்டிருக்கிறீங்க அன்னைக்கு வந்து மொழி போர் இங்கே இருக்கு நான் வணக்கம் செலுத்த போறேன்னு அதை விட உங்களுக்கு வேற ஏதோ முக்கியம் தம்பி உதயநிதி பிறந்த கொண்டாடுறாங்கன்னு எல்லாரும் அங்கே போயிட்டீங்க அப்ப நான் கூட நினைச்சேன் இனிமே உங்களை சந்திக்கவே கூடாது சரி இந்த இந்த வருங்க வச்சிருக்கவர்கள் அவர் தம்பியை வந்து நின்று சரி போ சந்திப்போம் அப்படின்னு அந்த கோபம் அப்படியே குறைஞ்சிருது இது தான் இது துப்பாக்கி இல்ல இதுக்கு பயந்துகிட்டு சந்திக்காம இருக்க வேண்டிய தேவையில்லை தேர்தல் அரசியல் கொள்கை அரசியல் அப்படி இல்ல கொள்கை அரசியல் எங்க யார்கிட்ட இருக்கு தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் மக்கள் அரசியல் கட்சி அரசியல்னா ஒரு கட்சி ஆட்சிக்கு வரது ஒரு அஞ்சு வருஷம்